Rava upma இல்லப்பா, இட்லி உப்புமா. அவசரத்துக்கு வீட்ல எதுவுமே இல்ல. காலையில பண்ண இட்லி தான் இருந்தது. அதை உதுத்து தாளிச்சு உப்புமா பண்ணிட்டேன். காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தீங்களா? யார படிக்கலன்னு தூக்கி எறிஞ்சிங்களோ இன்னைக்கு அவர்கிட்டயே உங்க படிச்ச ஹஸ்பண்ட்காக வேலை கேட்டு வந்திருக்கீங்க. தினம் ஒரு ஆம்பளை கூட என்ன சேர்த்து வச்சு பேசுனியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா? கல்யாணம் பண்ணிட்டு வந்த இத்தனை நாள்ல சாப்பிட்டிருக்கியான்னு கேட்டிருக்கியா? பாசமா பேசிருக்கியா? இல்ல ஆசைப்பட்டதை வாங்கிதான் கொடுத்திருக்கியா? மேடம் கிட்ட சொல்லி உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டேன்.
வேலையா? மேடம் கம்பெனில மேனேஜர் வேலையா?
மேடம்க்கு நீங்க தான் பாடி கார்டு, எப்போ என் கூட தான் இருக்கணும்.
எதை?
உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆனா இந்த கண்ணுக்கும் எனக்கும் ஆயிரம் சம்பந்தம் இருக்கு.
இப்ப ரம்பாக்குனா இப்படி இருக்கும், தேவயானிக்குனா இப்படி பேசணும் அப்படின்னு சின்ன ஒரு வேரியேஷன் மட்டும்.
ம். சார், என்ன பேச சொன்னா நான் என்ன சார் பேசுவேன்? இது rambha வாய்ஸ். சார், என்ன பேச சொன்னா நான் எப்படி சார் பேசுவேன்?
இது devayani வாய்ஸ். கஜினியில வந்து nayanthara டப் பண்ணேன். மேம் கால் பண்ணி பேசினாங்க, வந்து பார்த்தாங்க. அதோட அவ்வளோதான். நான் மௌனம் பேசியதிலே நான் போனது Trisha க்கு பேசதான். எல்லா இடத்துலையும் நடக்கிற சில பாலிடிக்ஸ் அங்கேயும் நடந்தது. ஸோ அங்கே மிஸ் ஆனது இது வரைக்கும் இன்னும் Trisha க்கு பேசல. லாஸ்ட் சீன் அந்த மருதாணி வைக்க சொல்லி கையை கட்ட சொல்லுவா. அந்த சீன்ல வந்து எனக்கு அழுக நிறுத்தவே முடியல.
பேச்சி, என் கைய கொஞ்சம் கட்டு விட்டு போய்.
ஒரு ஹஸ்பண்டு இப்படி ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் லைஃப்ல கேரி ஓவர் ஆகுது, இது எதுவுமே தெரியாத ஒரு ஏஜ். அந்த சீன் வந்து டப் பண்ணும்போது என் ரெண்டு ஃபிஸ்ட்டுமே இப்படிதான் இருந்தது. இல்லைன்னா யாரையாவது அடிச்சிட்டு இருப்பேன் அந்த ரேஞ்ச்ல இருந்தேன் நான்.
ஐயோ
என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஆம்பளையே இல்ல.
இவர் தான் அப்பாவை கொன்னு இருக்காரான்னு தெரிஞ்சப்போ அவ வந்து என்ன தொடாத தொடாத.
அடடா.
காதலர் தினம் சோனாலி பிந்த்ரேக்கு பேசினேன். பேசின உடனே என்ன பண்ணாருன்னா, கீதா நீயா அப்படின்னாரு.
மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
Vikatan நேயர்கள் அனைவருக்கும் Jinadhattan இன் வணக்கம். மற்றும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூல உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்னைக்கு என்னுடைய சிறப்பு விருந்தினர் பிரபல dubbing கலைஞர், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களுக்கு dubbing வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நைன்டிஸ்ல அத்தனை ஹீரோயின்ஸ்ல தொடங்கி இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பின்னணி குரல் கொடுத்துட்டு இருக்கும் ஜெயகீதா அவர்கள் நம்மளுடைய சிறப்பு விருந்தினர். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரம் படம் அப்படின்றது வந்து ஒரு மலைப்பான விஷயம் இல்லையா? சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அது ஒரு முப்பது வருஷத்துல பேசியிருக்கீங்கன்னும் போது தெரியல, வீட்டுல எவ்வளவு இருந்தீங்கன்னு தெரியல எனக்கு.
ஆ, வீட்ல இருந்த டைம் கம்மி தான்.
கம்மிதான். எல்லா ஹீரோயின்ஸுமே நீங்க பேசியிருக்கீங்க. அதுல ஏதாவது ஒரு ஒரு சில நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஃபேவரட்டான சீன் வந்து அந்த இட்லி உப்புமா சீன். ஸோ அந்த டைலாகும் ப்ளீஸ்.
ஆ.
ரவா உப்புமா இல்லப்பா, இட்லி உப்புமா. அவசரத்துக்கு வீட்ல எதுவுமே இல்ல. காலையில பண்ண இட்லி தான் இருந்தது. அதை உதுத்து தாளிச்சு உப்புமா பண்ணிட்டேன். ஆனா வடை கடையில வாங்கினதுதான்.
சாப்பிடும்போது தெரிஞ்சது சுமாரா தான் இருந்துச்சு.
Super ma'am, super super, thank you.
ம்.
Suryavamsam பேசுனீங்க, நீ வருவாயென. ஸோ அந்த படமும் ரொம்ப ஒரு முக்கியமான படம். ஸோ அதுல ஏதாவது ஒரு சீன் உங்களுக்கு பிடிச்சது?
ம். அதுல ஒரே ஒரு டயலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னாடி.
உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆனா இந்த கண்ணுக்கும் எனக்கும் ஆயிரம் சம்பந்தம் இருக்கு.
ஆ
கருமாரி அம்மா, நான் ஆடியில உனக்கு கூழ் ஊத்துறேன். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். பிடிச்ச மாதிரி இருக்கணும். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். பிடிச்ச மாதிரி இருக்கணும். பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
Super super, thank you. எமோஷனலான கிளைமேக்ஸ் வந்து ஆசையில் ஒரு கடிதம் கௌசல்யாவுக்காக. ஏன்னா அந்த படம் ஃபுல்லாக சைலண்டா இருப்பாங்க, லாஸ்ட்ல வெடிக்கிற வெடி வெடிச்சு செதறுவாங்க அந்த சீன்ல தான். ஸோ அந்த வசனம் நிச்சயமா வேணும்.
யார் புருஷன்? பொண்டாட்டிய வாழ்க்கையில பாதியும் மனசுல பாதியும் நினைக்கிறவன் தான் புருஷன். தினம் ஒரு ஆம்பளை கூட என்ன சேர்த்து வச்சு பேசுனியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா? கல்யாணம் பண்ணிட்டு வந்த இத்தனை நாள்ல சாப்பிட்டிருக்கியான்னு கேட்டிருக்கியா? பாசமா பேசிருக்கியா? இல்ல ஆசைப்பட்டதை வாங்கிதான் கொடுத்திருக்கியா? ஆபீஸ்ல இருந்து வரும்போது பொண்டாட்டி பூ வச்சுக்கிட்டு புருஷனை எதிர்பார்க்கறத பார்த்து சந்தோஷப்படுற ஆம்பளைய நான் பாத்திருக்கேன். யாருக்காக காத்துட்டு இருக்கேன்னு சந்தேகப்படுறியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா? பத்து நிமிஷம் லேட்டா வந்தா யார் கூட படுத்துட்டு வந்தேன்னு கேக்குறவனையும், குறை தீக்கணும்னு கோயிலுக்கு போனா அந்த சாமிய சந்தேகப்படுறவனையும் புருஷன்னு சொல்லக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஆம்பளையே இல்ல.
என்ன திக்குன்னு என்ன சொல்றீங்க லாஸ்ட்ல இவ்வளவு கீழே பார்த்துட்டு. உங்கள் முதல் கதாநாயகி rambha அவர்கள் நிறைய படங்கள் பேசியிருக்கீங்க. ஸோ அதுல குறிப்பிட்ட ஏதாவது ஒரு படம் நீங்க பேசணும்னு நினைக்கிறது சொல்லுவீங்க?
ம். எல்லாம் பேசலாம். அவங்கள பொறுத்தவரைக்கும் எல்லாமே ஸ்வீட்டஸ்ட் வாய்ஸ் தான். மின்சார கண்ணாலன்னு பேசட்டுமா?
மிஸ்டர் காசி, மிஸ்டர் காசி, ரொம்ப சந்தோஷமான மேட்டர். மேடம் கிட்ட சொல்லி உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டேன்.
வேலையா? மேடம் கம்பெனில மேனேஜர் வேலையா?
இல்ல, செக்யூரிட்டி. மேடம்க்கு நீங்க தான் பாடி கார்டு. எப்போ என் கூட தான் இருக்கணும்.
எதை?
ஐ மீன், நாம எப்போ மேடம் கூட இருக்கணும்னு சொன்னேன்.
முதல் பட அனுபவம் எப்படி இருந்துச்சு அவங்களோட படம் அந்த உள்ளத்தெளித்தா பேசுனது?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா, அந்த டீமே சுந்தர் சி சார் டீமே வந்து கல கல கலன்னு தான் வச்சுப்பாங்க ஸ்பாட்ட. அவங்களுமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஒரு குழந்தைத்தனமா சீன்ஸ் எல்லாமே ஹிலேரியஸா இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சீனுமே மணிவண்ணன் சார்லேருந்து, செந்தில் சார்லேருந்து எல்லாமே பயங்கர ஹிலேரியஸா பண்ணியிருப்பாங்க.
ஆமா,
விழுந்து விழுந்து சிரிப்போம். அது சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் dubbing ஏ பண்ணுவோம். நாங்க ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் dubbing ஏ நடக்கும். அவங்க ரொம்ப குழந்தைத்தனமா பேசியிருப்பாங்க rambha மேம். ரொம்ப நல்லா இருந்தது அது படம். Dubbing பண்ண மாதிரியே இல்ல. வொர்க் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இல்ல. நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா, ஒரு ஜாலியா ஒரு கேம்ப் போனா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். காலையில போயிட்டா நைட்டு தான் வர்றது.
அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் அது.
அந்த மாதிரி.
அந்த படம் பார்த்து rambha மேம் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? உங்களுக்கு
இல்ல rambha மேம் ஆக்சுவலா வந்து அ நெறைய இன்டர்வியூஸ்ல வந்து என்ன பிரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, மலையாளம் படமும் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து அதர் லாங்குவேஜஸ் மலையாளம்லாம் பண்ண மாட்டேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து உங்களுக்கு மலையாளம் தெரிஞ்சா நீங்களே எனக்கு பேசணும். அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து அவங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் எனக்கு ல அந்த அளவுக்கு லேர்ன் பண்ண முடியல அப்போ.
இப்போ ஃப்ளூயண்டா
இப்போ பேசுவேன்.
ம்.
அடிச்சு நவுத்திருவோம் நம்ம.
ம். இப்ப சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லா படத்துலயும் பேசியிருக்கேன்.
எல்லாமே பேசுறீங்க.
ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம்.
மலையாளம். தொடர்ந்து அவங்களோட படங்களுக்கு நீங்க பேசுறீங்க. நிறைய படங்கள் rambha மேம் பண்ண எல்லா படங்களுக்குமே நீங்க பேசியிருக்கீங்க. நிறைய படங்கள். இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்ப வந்து இப்ப அருணாச்சலமுக்கும் நீங்க தான், மின்சார கண்ணால், குங்குமப்பட்டு கவுண்டர் வந்து ராசி, படிக்காதவங்க ஒருத்தவங்க ஊர்ல இருந்து வந்த ஒரு ஒரு பட்டி காட்டம் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும் ரம்பாக்கு அவங்களுக்கு அந்த படத்துலயே.
அருணாச்சலம், ஆமா. ராசி.
ஸோ அது வந்து இறங்கி பேசணும். மாடுலேஷன் வித்தியாசம் இருக்குல்ல, dubbing கலைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலே அதுதான்.
ஆமா. <clears throat>
இப்போ அந் உங்களுடைய குரல் தான் வந்து அவங்க அவங்க சூப்பராக நடிச்சிருந்தா கூட அந்த குரல் தான் வேரியேஷன் காட்டுது நமக்கு. ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸை மாற்றி அவங்க அமையும் போது மாடர்னாக பண்றது வேற, இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஊர்ல இருந்து வந்த ஒரு ஒரு பொண்ணு அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த மாடுலேஷன்ஸ்லாம் எப்படி எடுப்பீங்க? இன்புட் எந்த அளவுக்கு டேரக்டர் சொன்னா கூட
டைரக்டர் சொல்லணும். டைரக்டர் சொல்றதும், பிளஸ் அந்த கேரக்டர் நம்ம உள்வாங்கணும். என்ன விதமான கேரக்டர், இப்ப எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உள்வாங்கணும். எனக்கு வந்து அந்த ஊர் ஸ்லாங் எல்லாம் நான் கத்துக்கிட்டது வந்து பாரதி ராஜா சார் கிட்ட.
ஓ
ஆ கிழக்கு சீமையில அஸ்வினிக்கு டப் பண்ணியிருக்கேன்.
ஓ
பசும் பொன்ல யுவராணிக்கு டப் பண்ணியிருக்கேன். இதுல வந்து அவங்க பக்கா அந்த வில்லேஜ் ஸ்லாங், அந்த அ மதுரை ஸ்லாங், தேனி ஸ்லாங்லாம் சொல்லிக் குடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு சொல்லிக் குடுக்கறதுக்குன்னே இருப்பாங்க அப்போ. ஆமா, பாரதி ராஜா சார்.
அதான் முதல் படம் பாரதி ராஜா சாரோட படம் நீங்க ஒர்க் பண்ணது பசும்பொன் தான்.
ம், ம்.
நீங்க சார் கூட இருந்தாங்களா அப்ப dubbing அப்ப இருந்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
ஆ இருந்தாங்க, இருந்தாங்க.
devayani எடுத்துக்கிட்டா அவங்களுக்கும் நிறைய நீங்க பேசியிருக்கீங்க.
ம்.
அவங்களோட கெரியர்ல ரொம்ப முக்கியமான படம் சூரியவம்சம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அது. சரத்குமார் சார் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான படம் அது. அந்த படத்துல ஒரு வேரியேஷன் அந்த கதாபாத்திரத்துக்கே இருக்கும். நிறைய வெரைட்டி இருக்கும் அந்த கேரக்டருக்கு அந்த படம் ஃபுல்லா.
ஆமா.
ஸோ அந்த படம் எப்படி இருந்துச்சு? அண்ட் விக்ரமன் சாரோட இயக்கத்துல அது எப்படி இருந்தது?
ஆமா. இயக்கத் ஆமா. குழந்தைத்தனமாவே பேசுற சில கேரக்டர்ஸ் நம்ம பேசிட்டே வரும்போது ஒரு ஒரு பிரேக் வேற ஒரு ஜானர் நம்ம வந்து ட்ரை பண்றதுக்கான வாய்ப்பு வந்து விக்ரமன் சார் தான் குடுத்தாங்க. ஆக்சுவலா devayani மேம்க்கு நான் வந்து ஃபர்ஸ்ட்டு பேசின படம் பெரிய இடத்து மாப்பிள்ளை.
பெரிய எடுத்த இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பூமணி.
ம்
அதுக்கப்புறம் தான் சூரியவம்சம். ஸோ அ அப்போ வந்து சார் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்து மெச்சூர்டா வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு நார்மல் காலேஜ் கோயிங் கேர்லா வந்தா கூட, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பேஸ் பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது வந்து சேலஞ்சிங்கா இருந்துச்சு. நான் அந்த டைம்ல வந்து நமக்கு அவ்ளோ பேஸ் வராது இல்லைங்களா? அந்த யங் ஏஜ்ல. அப்போ அது வந்து சேலஞ்சிங்கா எடுத்துட்டு அத பண்ணேன். அது ஒரு ஜானர், ஒரு சீரியஸ் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் பேச முடியுங்கிற ஒரு எனக்கு இது குடுத்தது அந்த படம் சூரியவம்சம்.
அந்த படம்.
அண்ட் விக்ரமன் சார் கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் படம் வந்து புதிய மன்னர்கள் மோகினி மேம்க்கு பண்ணேன்.
அது நீங்க ஏர்லி டேஸ்லயே பண்ணிட்டீங்க நீங்க முதல்லயே நீங்க அது.
அதுக்கப்புறம் ஆமா, ஆமா. அதுக்கப்புறம் தான் இந்த படம். இந்த படத்துல எனக்கு வந்து டோட்டலா டிஃபரண்ட் ஜானர்ல போச்சு.
devayani அவர்களை மட்டும் எடுத்துக்கிட்டாலே இப்ப ஆரம்பத்துல இப்ப சரத்குமார் சார்கிட்ட போய் அவங்க லவ் ப்ரப்போஸ் பண்ற சீன் ஒன்று இருக்கும். அது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு காட்சி அது.
ஆமா. ம்.
என்ன சொல்லிட்டு போவாங்க, நீங்க அவங்க உங்களுக்கு பண்ணது நீங்க எனக்கு பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த சீன் இருக்கும். அதுலயுமே பிச்சு உதறிருப்பீங்க நீங்க டைலாக்ஸ் எல்லாமே. அதே மாதிரி ரெண்டாவது சீன் வந்து இட்லி உப்புமா. தமிழ்நாட்டுல இட்லி உப்புமா ரொம்ப ஃபேமஸ் ஆனதே அந்த சீனுக்கு அப்புறம் படத்துல.
அந்த படத்துல தான். ஆமா.
அகைன் வந்து பிரியா ரமன் வந்து அவங்க வந்து வேலை கேட்டு வரும்போது அந்த சீன் அப்படியே கலக்கிக்கிட்டே வாழ்க்கை எவ்வளோ வேகமா ஓடுது பார்த்தீங்களா அப்படின்றது.
ம். ஆ.
இந்த மூணு சீன் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச சீன் சொல்லலாம் அந்த படத்துல.
ஆமா. பிடிச்ச சீன் ஆமா.
நிச்சயமா எங்களுக்காக இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க பேசிதான் ஆகணும் கண்டிப்பா.
கண்டிப்பா.
காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தீங்களா? யார படிக்கலன்னு தூக்கி எறிஞ்சிங்களோ இன்னைக்கு அவர்கிட்டயே உங்க படிச்ச ஹஸ்பண்ட்காக வேலை கேட்டு வந்திருக்கீங்க.
அவங்களுக்கு தொடர்ந்து நிறைய படங்கள் நீங்க பேசிருக்கீங்க. devayani பெரிய இடத்து மாப்பிள்ளை சொன்னீங்க, பூமணி, அ இந்த படம் சூரியவம்சம், நீ வருவாய் என.
ம். ஆமா.
ஸோ அவங்களோட அவங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? அவங்களோட படங்கள் தொடர்ந்து. ஏன்னா நீ வருவாயென ரொம்ப முக்கியமான ஒரு படம்.
அ.
ஆமா.
அவங்க வாழ்க்கைக்கும் ரொம்ப முக்கியமான படம்.
<laughs> கரெக்ட். நேர்லயும் அவங்க குழந்தை தான். இப்ப வரைக்குமே நாங்க நல்ல கான்டாக்ட்ல தான் இருக்கோம்.
ஓ!
நேர்லயுமே அவங்க வந்து பயங்கர ஒரு குழந்தைத்தனமான கேரக்டர். சீரியஸ் ரோல்ஸ் பண்றாங்க. ஆனா அவங்க சொர்ணமுகின்னு ஒரு படம். பயங்கர சீரியஸான ரோல் அது.
ஆமாமா தெரியும்.
அந்த கேரக்டர் உள்ள இன்வால்வ் ஆயிடுவாங்க.
இன்வால்வ் ஆயிடுவாங்க. ஆ.
ஆனா அவங்க கேரக்டர் வந்து பயங்கர குழந்தைத்தனமான கேரக்டர். அந்த குழந்தை குழந்தை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா டக்குன்னு அழுதுரும், டக்குன்னு இதுவாயிடும்ல அந்த மாதிரி அவங்க. ஸோ அவங்களுக்கு எப்படின்னா, உங்க வாய்ஸ் வந்து ஒரு சோக்கினஸ்ஸோட அ சாஃப்ட்டா கொஞ்சம் காத்தோட அப்படி இருக்கும். ரம்பாக்கு வந்து குழந்தைத்தனமா இருக்கும். ஆனா காத்து இருக்காது. அந்த மாதிரி ஒரு வாய்ஸ். கொஞ்சம் அந்த அ நாக்கு வந்து கொஞ்சம் இது பண்ற மாரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ஸ். அதான்.
அந்த வேரியேஷன் மட்டும் காட்ட முடியுமா? இப்ப ரம்பாக்குன்னா இப்படி இருக்கும்.
ம்.
devayaniக்குன்னா இப்படி பேசணும் அப்படின்னு சின்ன ஒரு வேரியேஷன் மட்டும் சொல்லுங்க.
சார், என்ன பேச சொன்னா நான் என்ன சார் பேசுவேன்? இது rambha வாய்ஸ்.
<laughs>
சார், என்ன பேச சொன்னா நான் எப்படி சார் பேசுவேன்?
இது devayani வாய்ஸ்.
அச்சோ!
<laughs>
meena மேம் வந்து அவங்க தமிழ் நல்லா தெரியும். அவங்க நிறைய சொந்த குரல்ல பேசியிருக்காங்க.
ம்.
பட் அவங்களுக்கும் நீங்க வாய்ஸ் குடுத்துருக்கீங்க இல்லைங்களா?
ஆமா.
வாய்ஸ் ஆர்டிஸ்டா பண்ணிருக்கீங்க நீங்க.
ம்.
ஆ பாரதி கண்ணம்மா.
பாரதி கண்ணம்மா.
ரொம்ப முக்கியமான படம் அகைன் அது தமிழ் சினிமாலயும்.
படம். சேரன் சாரோட ஃபர்ஸ்ட் படம். அது அந்த அந்த படம் வந்து பயங்கர எமோஷனல்ங்க.
அது அந்த அது எப்படி நடந்துச்சு?
எனக்கு அந்த லாஸ்ட் சீன் அந்த மருதாணி வைக்க சொல்லி கைய கட்ட சொல்லுவா.
பேச்சி, என் கைய கொஞ்சம் கட்டி விட்டு போய்.
அந்த சீன்ல வந்து எனக்கு அழுக நிறுத்தவே முடியல. எனக்கு பிகினிங் ஸ்டேஜ்லலாம் வந்து அழுக வராது dubbing ல. ம் நெறைய கலகலன்னு பேசுவேன், சிரிப்பேன். அதெல்லாம் ஈஸியா வந்துரும். அழுக மட்டும் ஃபீல் பண்ணவே முடியாது. வரவே வராது. அதுக்கும் அம்மா தான் வந்து லெசன் சொல்லிக் குடுத்தாங்க. அந்த கேரக்டர் நீயா உள்வாங்குனா மட்டும் தான் அது பண்ண முடியும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இல்லன்னா அந்த அழுக வராது. இப்போ உனக்கு அது நடந்திருந்தா, நீ அந்த இடத்துல இருந்தா எப்படி ஃபீல் பண்ணுவ? இல்ல லைஃப்ல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இப்படி அப்படின்னு நெனச்சுக்கிட்டா அந்த அழுக வரும் அப்படின்னு சொல்லிக் குடுத்தாங்க. இப்போ சரளமா வருது. <chuckles> அந்த படத்துல தாங்க அத நான் உணர்ந்தேன்.
இப்ப சரளமா
எங்க அம்மா சொல்லிக் குடுத்த அந்த ப அந்த ஒவ்வொரு இதுவும் நான் வந்து உள் வாங்கிக்கிட்டேன் அந்த பாரதி கண்ணம்மால மீனாவோட கேரக்டர். அண்ட் சேரன் சாரும் வந்து அந்த ஸ்டோரிய வந்து ஒவ்வொரு சீனுக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. இந்த சீன் வந்து நாங்க dubbing ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அ உள்ள வந்து இந்த சீன் இப்படி, இப்படி, இப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் உள்ள போயிட்டு, அப்புறம் அந்த சீன ஃபுல்லா ப்ளே பண்ணிட்டு அப்புறம் தான் டப் பண்ணுவோம். அப்போ அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு உள்ள போயிடும். அந்த அ சீன். ஆ அப்போ அது பண்ணும்போது எனக்கு நிஜமா அந்த சீன் வந்து அழுக நிறுத்தவே இல்ல. வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் அத பத்தியே தான் புலம்பிட்டு இருந்தேன்.
இல்ல அந்த கிளைமாக்ஸ் ரொம்ப ஒரு மாரி ம், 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 ம்.
ஒரு ஒரு பியூர் லவ் எப்படி அவங்க வந்து எப்படி அத கட்டிக்கிட்டு அந்த இதுல விழுந்தாங்க. அந்த அந்த என்ன ரொம்ப எஃபெக்ட் பண்ண படம் அது. பாரதி கண்ணம்மா.
பாரதி கண்ணம்மா. இல்ல அதோடைய கிளைமாக்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு மாரி பாதிச்ச ஒரு படம் தான் அது.
ஆமா.
தொடர்ந்து அவங்களுக்கு நீங்க வெற்றி கொடி கட்டு அதுலயும் பேசியிருக்கீங்க நீங்க.
வெற்றி கொடி கட்டு. ம். பேசியிருக்கேன்.
அவங்களோட எப்படி இருக்கும் உங்களோட நட்பு?
ஆ அவங்க அவங்க நல்லா பேசுவாங்க. எங்க பார்த்தாலும் நல்லா ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு ஹேபிட் என்னன்னா, இப்போ ஒரு படம் பண்ணும்போது ஹீரோயின்ஸ் வருவாங்க, பார்ப்பாங்க. ஈவன் இப்போ கஜினியில வந்து nayanthara டப் பண்ணேன். அப்போ மேம் கால் பண்ணி பேசினாங்க, வந்து பார்த்தாங்க. அதோட அவ்வளோதான். அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பெருசா கான்டாக்ட் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் ஷை டைப். எனக்கு அப்படி போக பிடிக்காது.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ ஆனா அவங்களோட குட் புக்ஸ்ல நான் இருப்பேன். Anywhere wherever you see அவங்க வந்து இம்மீடியட்டா வந்து பேசுவாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு குட் புக்ஸ்ல எப்பவுமே இருப்பேன். பட் ரொம்ப க்ளோஸ்ன்னு சொன்னா நான் இப்போ வந்து devayani மேம் பேசுவேன். பட் அது அதுவுமே like I don't cross my limits.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த மாதிரி தான் இருப்பேன்.
<laughs> ஆனா ப- ப- என்னென்ன இப்ப கதாநாயகிகள் பொதுவா இப்ப நீங்க nayanthara அவர்களை சொன்னீங்க, நீங்க படம் வந்ததுமே என்கிட்ட பேசினாங்க, ப- பார்த்தோம் அப்படின்னு.
அது. ம், ம். எப்படி இருக்கு சீன்? ஃபர்ஸ்ட்டு ஃபோன் பண்ணி அ ஃபுல்லா பேசிட்டீங்களா? நீங்க தான் பேசுனீங்கன்னு கேட்பேன். I got the number from the director. Uh how did the scenes come well? Is it well? How did I do? எல்லாம் கேட்டாங்க. ரொம்ப ஜென்யூனா கேட்டாங்க. ஸோ அப்படி கேட்குற ஒரு ஆர்டிஸ்ட்ல அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்.
ஆமா, அந்த கேரக்டருமே கிளைமேக்ஸ்ல வில்லனை ஹீரோ மோட்டிவேட் பண்றதே அந்த கதாபாத்திரம் தான் இருக்கும் கிளைமேக்ஸ்ல இருக்கும்போது.
ஆமா. ம். ஆமா. <laughs>
இப்ப நீங்க இப்ப meena மேம் வந்து அவங்க தமிழ் நல்லா பேசக்கூடிய ஒரு கதாநாயகி, அவங்களுக்கு பேசும்போது என்ன ரிலேஷன்ஷிப் பண்ணுவீங்க நீங்க?
ஸோ இல்ல.
ஏன்னா அவங்களுக்கு ஈஸியா இருக்கும், உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
இல்ல அவங்களுக்கு பேசும்போது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். தமிழ் தெரிஞ்சவங்க, sneha மேமும் அதே மாதிரி தான் தமிழ் தெரிஞ்சவங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு பேசும்போது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் பேசுறது. நம்ம வெறும் அந்த கேரக்டர் எமோஷன்ஸ் மட்டும் உள்வாங்கிட்டா போதும். சில இப்போ simran, ஜோதிகா இவங்களுக்கெல்லாம் பேசும்போது கொஞ்சம் நமக்கு தமிழ் அங்கங்க இதுவா இருக்கும். அது நம்ம ஃபிட்டுன்னு அந்த லிப்புக்குள்ள நம்ம அந்த டயலாக் கரெக்ட்டா உள்ள நுழைக்கும்போது, இத பண்ணும்போது மாடுலேஷனும் பண்ணணுன்னும்போது லிட்டில் பிட் டிஃபிகல்ட்டா இருக்கும்.
சிங்
ஆனா இவங்களுக்கெல்லாம் பேசும்போது சரளமா வந்துரும்.
டயலாக்.
இன்னொரு முக்கியமான கதாநாயகி வந்து கௌசல்யா அவர்கள். அ அவங்களுக்கும் நீங்க அ நெறைய படங்கள் பேசியிருக்கீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து ஆசையில் ஒரு கடிதம். நகைன் பாருங்க, இப்ப நம்ம சொல்ற படங்கள் எல்லாமே அதோடைய கிளைமாக்ஸ் வந்து அந்த ஹீரோயின் ஹெவியா இருக்கும்.
ஹெவியா இருக்கும்.
அந்த ஹீரோயின் சார்ந்து இருக்கிற ஒரு, ஏன்னா எ- நம்ம தமிழ் கலாச்சாரம் பார்க்கும்போது வந்து தாலி அப்படின்றதோட மதிப்பு எல் எல்லாருக்குமே தெரியும் இந்த கலாச்சாரத்துல எப்படி இருக்குன்னு.
ஆமா.
அதை ஒரு பொண்ணு வந்து அவ்வளவு ஈஸியா வந்து வீசி வீசி எறிய மாட்டாங்க.
ம்.
அந்த அந்த படத்தோட இறுதி காட்சியே அதுதான். யாருக்கும் என்னடா வீசி எறிஞ்சிட்டாங்கன்னா அப்ப அ- அது வரைக்கும் அமைதியா இருக்கிற அந்த கௌசல்யா வந்து வெடிச்சிருவாங்க கிளைமேக்ஸ்ல வந்து.
ஆமா.
அப்படியே அந்த ஆனந்த் அவரை பார்த்து பேசும்போது. ஸோ அந்த கிளைமேக்ஸ் அகைன் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு ஒரு கிளைமேக்ஸ்.
ம்.
ஒரு பொண்ணு போல்டா ஒரு டிசிஷன் எடுத்து அகைன் அதுலயுமே ஹீரோ ஹீரோயின் சேர மாட்டாங்க.
ம்.
அவர் வந்து சொல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டு போவார், வர வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. போய் போயிடுவாங்க. ஆமா.
பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி புரட்சிகரமான படங்கள் நிறைய பேசியிருக்கீங்க நீங்க.
பிரசாந்த் சார். ஆமா.
ஸோ அந்த படம் எப்படி இருந்துச்சு?
அத் அது நல்ல உணர்ச்சி. இப்போ அது வந்து அ ரீல்ஸ்ல வரும்போது, பார்க்கும்போது, அப்பா எப்படி நான் அப்ப அப்ப நமக்கு வந்து ஒரு ஹஸ்பண்டு இப்படி ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். லைஃப்ல கேரி ஓவர் ஆகுது. இது எதுவுமே தெரியாத ஒரு ஏஜ். அந்த ஏஜ்ல நம்ம அத எடுத்து பேசியிருக்கோம்னு நெனைக்கும் என்ன பத்தியே நானே பெருமையா நெனச்சுப்பேன். <laughs> ஆனா <laughs> ஆனா அத அப்- அப்ப சொல்லிக் குடுத்தப்போ அந்த அந்த எமோஷன் அந்த படம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து டப் பண்ணிட்டு வரோம் இல்லைங்களா?
நினைச்சுக்கலாம்.
அந்த கேரக்டர் நம்ம கேரி ஓவர் பண்ணிட்டே வரும்போது, அந்த எண்டுல இவன்லாம் ஒரு ஹஸ்பண்டான்னு ஒரு ஒரு ஃபீல் வரும் இல்லைங்களா? அந்த ஃபீல் வந்து எனக்கு வந்தது உண்ம. அது அந்த டயலாக்ல தெரியும். நீங்க கேட்டா கூட தெரியும் அதுல. அந்த ஃபீல் எப்படின்னா, எனக்கு ஒரிஜினலா இப்ப நமக்கு ஏதாவது யாராவது சொல்ல கேட்டு அ ஃபீல் ஆயி வந்தது இல்ல. அந்த கதையில அந்த கேரக்டரா ஃபர்ஸ்ட்லேருந்து டிராவல் ஆயி வந்தப்போ வந்தது.
நீங்க உங்களை பொருத்தி பாத்துக்கிட்டீங்க இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுனால.
ம். ம்.
ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல டார்ச்சர் தாங்க முடியாம
ஸோ அப்ப வரும்போது எப்படி இருக்கும்ல? அந்த சீன் வந்து டப் பண்ணும்போது என் ரெண்டு ஃபிஸ்ட்டுமே இப்படிதான் இருந்தது.
பா
இப்படிதான் டப் பண்ணேன் நான். இல்லன்னா யாரையாவது அடிச்சிட்டு இருப்பேன். அந்த ரேஞ்ச்ல இருந்தேன் நான்.
ஐயோ இல்ல, நீங்க நல்லா ஞாபகம் இருக்கு வசனம்.
அந்த இது தெரியும்.
இப்ப நீங்க க- புருஷனோட நீங்க ஒரு ஆ- என்னை பொறுத்து நீங்க ஒரு ஆம்பளை கிடையாது அப்படின்னு அப்படின்னு வரும்.
புருஷனா அப்படின்ற ஆம்பளையே இல்ல அப்படின்னு சொல்லுவா அப்படி ஒரு ஃபிஸ்ட்ட க்ளோஸ் பண்ணிட்டு தான் நான் அந்த படம் அந்த கிளைமாக்ஸ் டப் பண்ணேன். அந்த படம்.
மிகப்பெரிய பேர் கிடைச்சிருக்குமே அதை பார்த்து நிறைய பேர். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இப்ப அந்த படம் குறித்த பாராட்டுகள்?
ம். அந்த படம் இன்னொரு படம் கௌசல்யா மேம், கார்த்திக் சார் நடிச்சிருப்பாங்க.
பூவேலி சொல்றீங்களா?
பூவேலி.
பூவேலி.
யா. அதுவும் நல்ல ஹெவி இது. ஹஸ்பண்ட் கிடையாது. ஆனா ஹஸ்பண்ட்ன்னு சொல்லிட்டு போனோம்.
ஆமா ஆமா.
அதுவும் நல்ல ஒரு இது கேரக்டர். பிரியமுடனும் அதே மாதிரி தான். இவர் தான் அப்பாவ கொன்னுருக்காரான்னு தெரிஞ்சப்போ, அவ வந்து என்ன தொடாத, தொடாத அப்படின்னு.
தொடரா.
சி லவ் ட்ரூவா இருக்கலாம். ஆனா அந்த லவ்வுக்காக அப்பாவையே கொலை பண்ணியிருக்கா.
ம்.
இவன நான் லவ் பண்ணியிருக்கேனா இவ்வளவு நாள் தெரியாம அப்படின்னு அந்த எமோஷன்லாம் வந்து எடுக்கும்போது இது இது என்னன்னா இந்த ஃபீல்டுல வந்து நம்ம வந்து வாய்ஸு இதெல்லாம் ஒர்க் பண்ணாலும் அந்த emotion we carry over to the home.
இருக்குமா அது வீட்டுக்கு?
அந்த அந்த எமோஷனோடவே தான் வீட்டுக்கு போவோம். டிஸ்டர்ப்டா தான் இருக்கும். கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கண்டிப்பா அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதுலேருந்து வெளியில வர முடியாது. எனக்கெல்லாம் ரொம்ப அந்த ஹேபிட் வர ஆரம்பிச்சிருச்சு.
எந்த படங்களுக்கு அப்படி ஆயிருக்கு உங்களுக்கு அந்த மாரி ரொம்ப பாதிப்பு இருந்ததுன்னா?
இல்ல எனக்கு அதான்.
லைக் பொதுவா சொல்றேன். அதோட பத பேசிட்டு வந்த அந்த படத்தோட பாதிப்பு.
அதான் சொன்னேனே, இப்ப பூவே உனக்காகல, அந்த ஆசையில ஒரு கடிதம்.
பிரியமுடன் இப்ப சொல்லிட்டு இருந்தீங்க.
பிரியமுடன், பாரதி கண்ணம்மா.
பாரதி கண்ணம்மா.
நெறைய நெறைய இருக்கு. அந்த மாதிரி படங்கள். நெறைய சொல்லலாம். அது அந்த பாதிப்பு வந்து மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும். போகும்போது வீட்டுக்கு. அது அங்க போயிட்டு நம்ம வந்து நார்மலா இருக்க மாட்டோம். நம்ம நம்மளா இருக்க மாட்டோம். நம்ம வேற ஒரு ஆளா, உள்ளுக்குள்ள வேற ஒருத்தன்ற மாரி
வேற வீட்ல எப்படி எப்படி வீட்ல இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க உங்கள அப்படின்னா வந்து டக்குன்னு கிட்ட வர முடியாத மாரியே இருக்குமா?
அப்படி இருப்போம். அ அப்படி இருக்காது.
அப்படிலாம் பண்ண மாட்டீங்க.
ஏதோ சம்திங் டிஸ்டர்ப்டா இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
டிஸ்டர்ப்டா இருப்பீங்க.
ரொம்ப பேச மாட்டேன். அ ஃபுட் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுவேன்.
ம்.
அந்த ஸ்ட்ரெஸ்ல போயிடுவேன். அப்படிலாம் இருக்கும். ஸோ இந்த வா இருக்கு, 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 இருக்கு.
இப்போ வரைக்கும் இருக்கா அது? இல்ல ஓ!
இப்பவும் இருக்கு. இப்போ வீட்ல போய் கத்துவேன். <laughs> லொல்.
<laughs> வேற மாரி மாறிடுச்சு பாரு.
<laughs> அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா, அது நம்ம எடுத்துட்டு போறதுனால அந்த பெர்சனாலிட்டியாவே நம்ம போவோம். நம்ம பெர்சனாலிட்டி இது அத ஷெட் பண்ணிட்டு இன்னொரு பெர்சனாலிட்டியா நம்ம வர்றது.
ம்ஹ்ம்.
சில பேரெல்லாம் அ இம்மீடியட்டா அழுவாங்க. அப்படி வந்தோனே நார்மலா இருப்பாங்க.
ம், ம், ம்.
அ அப்படி இருக்க முடியாது. எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு பேரலலா அந்த கேரக்டர் ஓடிட்டே இருக்கும். அது அதுலருந்து வெளில வர்றது கொஞ்சம் இப்போ இதுவாயிட்டுருக்கு.
ஆனா எப்பவுமே ரொம்ப உள்ள ஆழமா இறங்கிடுவீங்க போல இருக்கு ஆனா இல்லையா?
ட்ரை பண்ணிட்டுருக்கேன். பட் ஆமா. அது அது இறங்குனா தான் அந்த எமோஷன்ஸ் வரும்.
எமோஷன் வரும்.
இல்லன்னா முடியாது. எனக்கு ஆக்சுவலா வந்து எப்படின்னா, இந்த படம்லாம் பேசிட்டு இருக்கும்போது காதலர் தினம் சோனாலி பிந்த்ரேக்கு பேசினேன். அது எப்படின்னா, நெறைய சிங்கர்ஸ், நெறைய டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் வாய்ஸ் டெஸ்ட் எடுத்துட்டாங்க. பட் கதிர் சாருக்கு வந்து இதுவாகல. அந்த படத்துல இன்சார்ஜா ஒர்க் பண்ண சுதந்திரம் சார் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அ ஒரு அவர் அவரோட பாணியில அவர் என்ன பண்ணாருன்னா, "நீங்க வந்து உள்ள உட்காருங்க சார். நான் ஒரு புது வாய்ஸ் கூட்டிட்டு வரேன். நீங்க பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க சொல்லுங்கன்னு" அவர் என் பேரே சொல்லாம, என்ஜினியர் சார் கிட்ட வந்து லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. Dubbing எடுத்ததுக்கு அப்புறமா லைட்ஸ் இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் யாருக்குமே சொல்லாம எனக்கு மட்டும் நான் ஃபோன் பண்றேம்மா. நான் பக்கத்து ஸ்டுடியோல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அ ஏவிஎம்சில.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அ இ இது வந்து ஏவிஎம்ஜில போயிட்டு இருக்கு. அவர் வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு உன்ன கூப்பிடுறேன். நீ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாய்ஸ் டெஸ்ட் மட்டும் குடுத்துட்டு போயிடு. ஏன்னா இதுக்கப்புறம் வேற வாய்ஸே இல்ல. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல கூப்பிடல. புது வாய்ஸஸ் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு மத்த ஹீரோயின்ஸும், சிங்கர்ஸும் நெறைய ட்ரை பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் வந்து செட் ஆகல. கூப்ட்டு வந்து நான் பேசிட்டேன். பேசின உடனே அவர் வந்து இவர் இ இவர் சொன்னது தான் எனக்கு தெரியும். பேசின உடனே என்ன பண்ணாருன்னா, "இந்த வாய்ஸ் ஓகேயா?" அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்க்கணுன்ட்டு அவர் அப்படியே குடுகுடுன்னு ஓடி வந்தாராம். கீதா நீயா? அப்படின்னாரு. ஆமா சார். எனக்கு அது வரைக்கும் இவ்ளோ ஒரு அங்க இது நடந்திருக்குன்னு தெரியாது.
ம். நடந்திருக்கு தெரியாது.
ஸோ அப்போ அப்போதான் சொன்னாங்க, இல்ல இல்ல சார் வந்து நான் இப்படிலாம் பண்ணுவேன்னா, கீதான்னு சொன்னா இப்போ அந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும்னு நம்ம வேற ஒரு ஐடியால இருக்கோம்னு. ஆனா நான் நினைச்சது எப்படி உன்னால கொண்டு வர முடிஞ்சதுன்னு. நான் அப்பதான் சொன்னேன், சார் எப்படி வேணாலும் பேச முடியும், that is a voice artist. ஆனா எப்படி வேணுங்கிறத நீங்க சொல்லணும், அப்பதான் நம்ம பேச முடியும். நம்ம சில டைரக்டர்ஸ்க்கு அந்த இது இருக்கு, ஃபீல் இருக்கு. இப்போ இதுல பேசிட்டாங்களே, அப்ப அடுத்ததுல பேசினா இதே மாதிரி வருமா அப்படிங்கிற ஒரு இது அங்க வந்து அதை உடச்சி எறிஞ்சோம் அன்னைக்கு தான் அது.
இல்ல.
ஸோ எனிதிங் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், வெர்சடைல் ஆர்டிஸ்ட் வந்து அந்த பாடி லாங்குவேஜ் அந்த ஹீரோயினுக்கு டைரக்டரோட கேரக்டருக்கு உட்கார வைக்க முடியும் அப்படிங்கிறது நடந்தது. அதுக்கப்புறம் அந்த படம் செம்ம ஜோவியலா போச்சு.
அப்படியா? வ- ஏதாவது சொல்ல முடியும் மெமரிஸ் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
dubbing. ஆமா, காதலர் தினம்.
இப்ப நீங்க இது சொன்னீங்களே அவரு, ஏன்னா நீங்க நம்ம வந்து ப்ரீஜட்ஜ் பண்ணிப்போம் இப்படி இருக்க போகுதுன்னு, அதை நீங்க உடைச்சிட்டீங்க.
ம்.
நீங்க எடுத்த உடனே செம்ம ஜோவியலா போச்சுன்னு சொன்னீங்களே அது.
ஏன்னா அவ-, அவ-, அவர் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல, இ-, இந்த கீதா வந்து இப்படி ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு.
ஆமா.
ஸோ அது
அந்த மெமரி ஞாபகம் இருக்குது. ஜோவியலா சொன்னீங்க, ஏதாவது ஞாபகம் இருக்கா அதுல ஏதாவது?
வ-, அது எப்பவுமே, ஆ, எப்பவுமே இருக்கிற மாதிரி.
எப்பவுமே இருக்கிறது தான்.
அதாவது எப்படின்னா, நாங்க அரட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு dubbing போன இது இல்லாம இன்ஜினியர் சாருக்கும் சேம் காதலர் தினம் அந்த ஃபோர்டீன் ஃபெப் தான் அவருக்கு பர்த்டே. ஸோ அதை பத்தி பேசிக்கிட்டு அந்த மாதிரி கலாட்டாக்கள்.
அந்த மாதிரி கலாட்டாக்கள் இருக்கும். இந்த கதாநாயகிக்கு பேசணும்னு ஆசைப்பட்டு நடக்காம போனது
Trisha. ஏன்னா மௌனம் பேசியதிலே நான் போனது Trisha க்கு பேசதான்.
ஓகே.
ஆஸ் யூஷுவல் எல்லா இடத்துலையும் நடக்கிற சில பாலிடிக்ஸ் அங்கேயும் நடந்தது. அப்போ நான் அந்த செகண்ட் ஹீரோயினுக்கு பேச வேண்டியதாயிடுச்சு.
நந்தா அவர்களுடைய பேரா பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு பேச.
ம், அவங்களுக்கு பேச வேண்டியதாயிடுச்சு. ஸோ அங்கே மிஸ் ஆனது இது வரைக்கும் இன்னும் Trisha க்கு பேசல. அது ஒன்று தான் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கு.
மத்த எல்லாருக்குமே நீங்க பேசியிருக்கீங்க நீங்க.
நான் பேச வேண்டியது அது.
அதுக்கப்புறம் சந்தர்ப்பங்கள் அமைஞ்சுதா நீங்க Trisha அவர்களுக்கு பேசுறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள்?
நோ, அமையல.
இல்ல?
அது அமைஞ்சிருந்தா, ஏன்னா that was the first film as a heroine.
Correct. ஆமா.
அது அமைஞ்சிருந்தா கண்டினியூஸ் வந்திருக்கும்.
நிறைய கதாநாயகிகள் நீங்க முதல் படத்துக்கு பேசியிருக்கீங்கல்ல?
ம்.
simran அவர்களுக்கு சொன்னீங்க நீங்க, லைலா அவர்களுக்கு கள்ளழகர், ஸ்ரீமாசன் மின்னலே, rambha அவர்களுக்கு உள்ளே உள்ள தெளிதா,
simran, லைலா, ரீமா சென், நிறைய ம் நிறைய பேசியிருக்கேன். இது ஒண்ணுதான் எனக்கு வருத்தம், இன்னும் Trisha க்கு பேச முடியலையே. பாப்போம்.
அசின் அவர்களுக்குமே நீங்க தெலுங்குல பேசியிருக்கீங்க.
ஆ, தெலுங்குல டப் பண்ணியிருக்கேன்.
அம்மா ஒரு dubbing கலைஞராகவும் இருந்ததுனாலதான் நீங்க இந்த துறைக்குள்ள வரீங்களா? dubbing துறை.
ஒரு ஹாலிடேஸ்ல இருக்கும்போது அம்மா வந்து dubbing போகும்போது கூட்டிட்டு போவாங்க, சும்மா ஜென்ரலா கூட்டிட்டு போவாங்க. அப்போ வந்து ஒரு குழந்தைக்கு வந்து யாரோ வரணும், வரல, என்ன ட்ரை பண்ண வைக்கலாமான்னு கேட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் படம், வேலி தாண்டிய வெள்ளாடுன்னு நினைக்கிறேன் அந்த படம் பேரு. அது ஒரு குழந்தைக்கு ஒரு பேய் மாதிரி பிடிச்சிரும், கத்தணும் அந்த மாதிரி. ஸோ அது வந்து ஸ்டூல் போட்டு நின்று அப்ப அப்படி பேசினது தான்.
அதான் முதல் படம்.
முதல் படம்.
எவ்வளோ என்ன எந்த வயசுல பேசியிருப்பீங்க?
ஆமா. Four years, four and half years அப்படி இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஓ! அப்பா! அவ்ளோ சின்ன வயசுலயே ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா.
ஆமா. அந்த படம் பேர் அம்மா ரிப்பீட்டடா சொன்னதுனால எனக்கு அது ஞாபகம் இருக்கு.
இன்னும் ஞாபகம் இருக்கு. ஆனா ப்ராப்பரா வந்தது வந்து சுந்தரகாண்டம் தான்.
ம்.
இல்லைங்களா? தொண்ணூத்தி ரெண்டு ஹீரோயினுக்கு சிந்துஜா அவங்களுக்கு பேசினது அது.
ஹீரோயின்க்கு. ஆமா.
இப்ப அந்த படம் பண்ணும்போது நீங்க என்ன படிச்சுட்டு இருந்தீங்க நீங்க?
நான் எய்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன்.
எய்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தீங்க.
அது ஆக்சுவலா நெறைய பேர் வாய்ஸ் டெஸ்ட் எடுத்தாங்க.
ஆஹ.
என்ன வந்து ஒரு ஃப்ளூக்கா தான் கூப்ட்டாங்க. ம். அது ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா அது செட் ஆகல. அதுக்கப்புறமா பாக்யராஜ் சார் வந்து அ நான் இருந்து பேசி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஆமா.
கூட இருந்தாங்க ஃபுல்லா.
ஃபுல் எல்லா டயலாக்கும் அவர் சொல்லிக் குடுத்தது தான். அவர் மோல்டு பண்ணது தான். ஒவ்வொரு லைனும் அவருக்கு எப்படி வேணுமோ எடுத்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அவர் அவர்கிட்ட இருந்து நான் நெறைய விஷயம் கத்துக்கிட்டேன். ஹியூமரஸா அவங்க வந்து கோவமே பட மாட்டாங்க. அ எது ஒண்ணுமே அப்படியே ஒரு ஜோவியலா, ஜாலியா குத்துறத கூட ஜாலியா சொல்லி, நீ நல்லா பண்ணலைங்கிறதையும் ஜாலியா சொல்லி, நம்மள வந்து தட்டி தட்டி வேல வாங்கிருவாங்க.
அப்படியா?
ஸோ அப்படி வ இது பண்ண படம் தான் அது. ஸோ அப்பவும் எனக்கு
ஸ்கூல்ல எப்படி இருந்துச்சு? ஒரு படத்துல ஹீரோயினுக்கு நான் பேசியிருக்கிறேன் நானு அப்படின்னும்போது எப்படி இருந்துச்சு?
ம். ஸ்கூல்ல வந்து நாங்க வந்து கெமிஸ்ட்ரி லேப்ல வந்து என்ன சிரிச்சு காட்டு, அழுது காட்டு, I love you சொல்லி காட்டு.
அந்த படத்துல இருக்கிறதால.
மேம் எங்க மிஸ்ஸே வந்து எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அதுதான் சொல்ல சொல்லுவாங்க.
அப்படியா? படிச்சுட்டு இருந்தனால தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்ததால எப்படி நீங்க மேனேஜ் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறமா?
இது வந்து நான் வந்து ஒரு ஹாபியா தான் பண்ணேன். I didn't take it seriously.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அந்த டைம் சுந்தரகாண்டம் டைம்ல கூட அத நான் சீரியஸா எடுத்துக்கல. லீவ்ல ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் போறது, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன படம் வரும். சிஸ்டர் கேரக்டர், ஒரு குழந்தை கேரக்டர் அந்த மாதிரி வரும். எனக்கு ஃப்ரீயா இருந்தா என்னோட ஸ்டடீஸ்க்கு எதுவுமே இதுவாகாம இருந்தா நான் போயிட்டு வருவேன்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் பெர்மனன்ட்டா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நான் பேசின ஹீரோயின்க்கு ஐ மீன் அதுக்கப்புறம் ஒரு மெச்சூர் வாய்ஸ் வரும் இல்லையா? அப்புறம் பேசினது தான் உள்ளத்தை அள்ளித்தா ரம்பாக்கு.
ரம்பாக்கு பேசினது. அதுதான் வந்துட்டு. கிட்டத்தட்ட நாலு வருட இடைவெளி இல்லையா?
ஆமா, ஆமா.
தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஆறு. அந்த படம் வரும்போது நீங்க அ லைக் காலேஜ் போயிருப்பீங்களா?
ஏன்னா
இல்ல இப்ப இது ப்ரொஃபஷனா எடுத்துட்டீங்களா? இங்க நீங்க
இல்ல அப்போ எடுக்கல. அது ஆக்சுவலா உள்ளத்தை அள்ளித்தா சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம். அதுக்கப்புறம் தான் வந்து நெறைய ஆஃபர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னாலயும் நோ சொல்ல முடியல.
Okay, okay, okay.
So அதை எடுக்க ஆரம்பிச்சப்போ I found it very difficult. அம்மா என்ன சொன்னாங்க, "நீ காலேஜ முடிச்சுட்டு இத அப்படியே இதையே ப்ரொஃபஷனா எடுத்துக்கோ. Anything which is coming to you அதுவே வாலண்டரியா உனக்கு வரும்போது காட் is கிவிங்ன்னு நெனச்சுக்கோ" அப்படின்னாங்க. பட் எனக்கு கொஞ்சம் அது டிசிஷன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா, நான் சின்ன வயசுல இருந்தே இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், கலெக்டரா வரணும், ஆடிட்டரா வரணும், ஆஃபீஸ் வச்சுக்கணும் சொந்தமா, நான் தான் அங்க சீஃபா இருக்கணும்.
<laughs> அப்படியா? சொந்தமா. ஆ.
அப்படி ஒரு கனவுல இருந்தது.
இந்த இந்த சூரியவம்சம்ல devayani இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்டரா இருக்கணும் ஊருக்கு போய்.
ஸோ டோட்டலா வந்து எனக்கு இந்த ப்ரொஃபஷன் ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நான் இந்த ப்ரொஃபஷன் ஃபுல்லா பார்த்துட்டே இருக்கேன் அம்மாவோட.
ஆ அம்மாவ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறதுனால.
ஸோ எனக்கு அவ்வளவா ஒரு ஈர்ப்பு வரல. ஆனா அது என்னை ஈர்த்துருச்சு. ஸோ ஆப்வியஸ்லி.
திருச்சி. இல்ல, எங்களுக்கு இந்த குரல் வந்து கண்டிப்பா அது கிடைக்கணும்னு இருந்திருக்கு இல்லையா? தமிழ் மக்களுக்கு. இல்ல நிச்சயமா இவ்வளவு படங்கள் சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? நீங்க ஏன்னா உங்களுக்கு ஆரம்பத்துல பெரிய ஈர்ப்பு இல்ல. ஆனா திரும்பி பார்த்தா நேரமே இல்லாத அளவுக்கு அவ்வளவு படங்கள் பேசியிருக்கீங்க நீங்க.
ஆமா, ஆமா. இப்ப பார்க்கும்போது எனக்கே மலைப்பா இருக்கு. ஓ! இவ்ளோ பேசியிருக்கோமா அப்படின்னு.